அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அமல் என்ன அப்படின்னா தஹஜ்ஜத் தொழுகை. தஹஜ்ஜத் தொழுகை அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு அமலாகும். இந்த தஹஜ்ஜத் தொழுகையை எந்த நேரத்தில் தொழுதுட்டு வரணும் அப்படின்னா இஷா தொழுகை முடிஞ்சதிலிருந்து ஃபஜருக்கு பாங்கு சொல்கிற வரைக்கும் இடையில் உள்ள எந்த நேரத்தில் வேணாலும் நம்ம தொழுதுட்டு வரலாம். ஆனால் இரவின் கடைசி நேரத்தில் இந்த தஹஜத்தை தொழுதுட்டு வர்றது மிக சிறப்பாகும். இந்த நேரத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த தஹஜத்தை தொழுதுட்டு வந்திருக்காங்க. இரவின் கடைசி பகுதியில் தான் அல்லாஹு தாலா அடியார்களுக்கு மிக நெருக்கத்தில் இருக்கிறான். அந்த நேரத்தில் இந்த தஹஜத் தொழுகையை தொழுது நம்ம அல்லாட்ட துவா செய்யும்போது அந்த துவா உடனே கபூல் ஆகின்றது. இந்த தஹஜத் தொழுகையை இரண்டு இரண்டு ரக்காயத்துகளாக நம்ம எத்தனை ரக்காயத்துகள் வேணாலும் தொழுது கொள்ளலாம். இந்த தஹஜத் தொழுகையை தொழுதுட்டு வர்றவங்களுக்கு அல்லாஹு தாலா அதிகமான நன்மைகளையும் அதிகமான பலன்களையும் தருகின்றான். பரலான தொழுகைக்கு பிறகு அடுத்த அந்தஸ்து இந்த தஹஜத் தொழுகை தான். இந்த தஹஜத் தொழுகையை தொடர்ந்து தொழுதுட்டு வர்றவங்களுக்கு அல்லாஹு தாலா முகத்தில் ஒளியை உண்டாக்குகிறான். கப்ரில் ஒளி கிடைக்கின்றது. நம்முடைய சிறிய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகின்றது. எல்லா நோயிலிருந்தும் நமக்கு நிவாரணம் கிடைக்கின்றது. இருதய நோயிலிருந்து அல்லாஹு தாலா நம்மை பாதுகாக்கின்றான். இந்த தஹஜத் தொழுகையை தொடர்ந்து தொழுது வருபவர்களுக்கு எந்த காதுகளும் கேட்டிடாத, எந்த கண்களும் பார்த்திடாத, எந்த உள்ளமும் சிந்தித்து பார்த்திடாத அளவிற்கு அல்லாஹு தாலா பெரிய நியாமத்துகளை அளிக்கின்றான். நம்முடைய அமல்களில் இக்லாஸ் உண்டாகின்றது. இந்த தஹஜத் தொழுகையை தொடர்ந்து தொழுது வருபவர்களுக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்தில் ஒரு கண்ணாடி மாளிகையை கட்டுகின்றான். அந்த கண்ணாடி மாளிகையாகின்றது உள்ளே இருந்து பார்த்தால் வெளியே உள்ளதெல்லாம் தெரியும், வெளியே இருந்து பார்த்தால் உள்ளே உள்ளதெல்லாம் தெரியும். சுபஹானல்லாஹ். இப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அல்லாஹு தாலா நமக்கு அளிக்கின்றான். இந்த தஹஜத் தொழுகையானது பாவ காரியங்கள் செய்வதை விட்டும் நம்மை தடுக்கின்றது. நம்முடைய ஆயுளை அதிகரிக்கின்றது. அல்லாஹு தாலாவினுடைய நெருக்கம் கிடைக்கின்றது. நம்முடைய மனம் விசாலமாகின்றது. இந்த தஹஜத் தொழுகையை தொடர்ந்து தொழுது வருபவர்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு மரம் உள்ளது. அந்த மரத்தில் ஒரு பட்டாடை போர்த்தப்பட்டிருக்கும். அந்த பட்டாடையின் அடியில் யாக்கூத் எனும் முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு குதிரை இருக்கும். அந்த குதிரையில் ஏறி நம் நாடிய இடத்திற்கெல்லாம் செல்லலாம். அப்படிப்பட்ட சிறப்பு இந்த தஹஜத் தொழுகை தொழுபவர்களுக்கு உண்டு. மேலும் நம்முடைய உள்ளமும் நாவும் ஒன்றுபடுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய உம்மத்துக்கு மட்டும் சிரமம் இல்லை என்றிருந்தால் இந்த தஹஜத் தொழுகையை நான் கடமை ஆக்கியிருப்பேன் என்று.
எவரொருவர் இந்த தஹஜ்ஜத் தொழுகையை தொழுது வருவாரோ அவர் அல்லாஹு தாலாவினுடைய நேசராக மரணம் அடைவார். எவரொருவர் இந்த தஹஜ்ஜத் தொழுகையை தொழுது வருவாரோ அவருக்கு கவலை என்பது கிடையாது, மேலும் பயம் என்பதும் கிடையாது. மேலும் இந்த தஹஜ்ஜத் தொழுகையை தொழுது வருபவர்களினுடைய துஆ உடனே கபூலாகின்றது. எனவே இன்ஷா அல்லாஹ் இப்படிப்பட்ட சிறப்பான இந்த தஹஜ்ஜத் தொழுகையை நீங்களும் தொழுது வாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.